Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் நெய்யப்பம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து கப்பில் சேர்த்திட்டு 2 ஸ்பூன் பாசிப்பயிறு சேர்த்து நல்லா கழுவி எடுத்துட்டு கூடவே ஒரு 1/4 டம்ளர் ரவையை சேர்த்திட்டு ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தி ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு 4 ஏலக்காய் சேர்த்திட்டு 3/4 டம்ளர் சர்க்கரை சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு ஒரு பெரிய வாழைப்பழம் எடுத்து சின்ன சின்ன பீஸாக நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுட்டு இதுவும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாங்க. அடுத்து ஒரு கடாயில் நெய் விட்டு தேங்காய் பல்லு பல்லாக திருகி போட்டு அதுவும் நல்லா செவக்க வறுத்துட்டு ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்தி அதுவும் நல்லா செவக்க விட்டுட்டு அடுத்ததாக நம்ம வறுத்த வேர்க்கடலை வந்து நல்லா தட்டி வச்சுருக்கோங்க. அதையும் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டு நம்ம மாவில் சேர்த்திக்கலாங்க. அடுத்ததாக திராட்சையும் சேர்த்து இந்த மாதிரி புசு புசுன்னு வந்ததுக்கப்புறம் இதுவும் நம்ம மாவில் சேர்த்திட்டு ஒரு பிஞ்சளவு உப்பு, ஒரு பிஞ்சளவு மாவு சோடா சேர்த்தி நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு ஒரு 15 நிமிஷம் விட்டுட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் சேர்த்து இந்த மாதிரி புசு புசுன்னு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு எடுத்த நம்மளுக்கு சுவையான நெய்யப்பம் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.